பாரத் மாதா கி பாரத் மாதா கி.
இழுத்து மூடு, இழுத்து மூடு, டாஸ்மாக்கை இழுத்து மூடு, ஆயிரம் கோடி ஊழல் செய்த செந்தில் பாலாஜி பதவி விலகு.
இழுத்து மூடு, இழுத்து மூடு, டாஸ்மாக்கை இழுத்து மூடு.
ஊழல் செய்த திமுக அரசை விலகிவிடு, விலகிவிடு. பாரத் மாதா கி ஜெய்.
ஸ்டாலினே, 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 ஸ்டாலினே. பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. ஸ்டாலினே, ஸ்டாலினே, ஸ்டாலினே. பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. ஸ்டாலினே, ஸ்டாலினே.
டாஸ்மாக் கடையில முதல்வர் புகைப்படத்தை ஒட்டின இரண்டு பெண்கள் உட்பட பாஜகவினர் ஐந்து பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. மதுபான கடையில முதலமைச்சர் புகைப்படத்தை ஒட்டின சம்பவம் சர்ச்சையை கிளப்பியிருந்த சூழல்ல அதிரடி நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கு. முறைகேட கண்டிச்சு பாஜகவினர் இப்படி செஞ்சதா கூறப்படுது. டாஸ்மாக் நிறுவனம் மற்றும் தனியார் மதுபான ஆலைகள்ல சோதனை நடத்தின அமலாக்கத்துறை ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல முறைகேடு நடந்திருக்கிறதா அறிவிச்சிருந்தாங்க. இந்த ஊழலை கண்டிச்சும் மதுவிலக்கை அமல்படுத்த கோரியும் தமிழகம் முழுக்க பாஜக சார்பில் அரசு டாஸ்மாக் கடைகள்ல முதலமைச்சருடைய புகைப்படம் ஒட்டப்படும் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையில தான் ஸ்ரீவில்லிபுத்தூர் பக்கத்துல வன்னியம்பட்டி விலக்கு சாலையில இருக்கக்கூடிய ஒரு டாஸ்மாக் கடையில இரண்டு பெண்கள் முதலமைச்சருடைய புகைப்படத்தை ஒட்டினதா கூறப்படுது. இந்த விவகாரம் தொடர்பா வீடியோ ஒன்று வெளியாகி பெரும் சர்ச்சை ஏற்படுத்தியிருந்த சூழல்ல தான் இப்போ இது தொடர்பான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கு. இரண்டு பெண்கள் உட்பட ஐந்து பாஜகவினர் முதலமைச்சரை கண்டிச்சு கோஷங்களையும் எழுப்பியிருந்தாங்க. இதை தொடர்ந்துதான் வன்னியம்பட்டி போலீசார் சம்பந்தப்பட்டவங்களை கைது செஞ்சிருக்காங்க. அதன்படி இந்த ஐந்து பேரையும் தான் போலீசார் கைது செஞ்சு தீவிர விசாரணையில் ஈடுபட்டு வராங்க.